தமிழில் இலவசமாக கம்ப்யூட்டர் கோர்ஸ் படித்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும்னா computervathiyar.com அப்படிங்கிற இந்த website க்கு வாங்க. இந்த website இல் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற இமெயில், பாஸ்வேர்டு இதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இப்போ நான் லாகின் போகிறேன். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண இமெயிலை இங்கே யூஸ் பண்ணுறேன். பாஸ்வேர்டு வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே உள்ளே போகும். உங்களுக்கு ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து இப்போதைக்கு ஒரே ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கோர்ஸை என்ரோல் பண்ணணும். ஸோ என்ரோல் பண்ணிங்கன்னா, ஸோ இப்போ வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு நெட் ஸ்லோவாக இருக்கனால அது வரலை. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ரோல் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் கோர்ஸுக்கு தேவையான எல்லா டாப்பிக்கும் இங்கே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்ட்ரடக்ஷன் படிக்கிறீங்க. ஸோ இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு தேவையான ஒரு யூடியூப் வரும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி என்ன பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் அடுத்து இந்த வீடியோ பார்க்கணும். எல்லா வீடியோ நீங்கள் படித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம்னு ஒன்று வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு நான் சாம்பிளுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மெனு பாரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்னது 1 + 1 2. இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இங்கே ஷோ ரிசல்ட்னு ஒன்று வரும். இந்த பட்டனை இங்கே கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே உங்களோட மார்க்கை காமிக்கும். ஸோ காமிச்சதுக்கப்புறம் இப்போ உங்களை சர்டிஃபிகேட் பேஜுக்கு கூப்பிட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்தேன் என்னோடய பேரில் மரியா ஃப்ராங்க்லின், கோர்ஸ் வந்து HTML, எப்போ கொடுக்குறாங்க, ஏப்ரல் மாதம் 2024. ஸோ ஒரு சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆயிரும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் உங்களுடைய ஃபைலில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த இன்டர்வியூனாலும் யூஸ் பண்ணும்போது காமிச்சிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னதுன்னா டேக். ஸோ இந்த டேக் வந்து HTML வந்து ரொம்ப முக்கியமான பகுதி, ஓகேவா? ஸோ டேக் வந்து ஃபஸ்ட் எப்படின்னா அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னா அது ஒரு 3 பகுதியாக இருக்கும். அது என்னதுன்னா நான் இங்கே கமெண்ட் பண்ணி டைப் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து எப்படின்னா ஓப்பன் டேக், ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன இருக்கும், உள்ள நடுவில் ஒரு கண்டென்ட் இருக்கும், அப்புறம் ஒரு க்ளோஸ் டேக் இருக்கும், ஓகேவா? ஸோ இப்படி தான் என்னது ஒரு டேக் இருக்கும். ஸோ என்னது ஓப்பன் டேக்னா இந்த மாதிரி ஒரு லெஸ் தேன் இருக்கும், ஒரு கிரேட்டர் தேன் இந்த மாதிரி இருக்கும், சரியா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் உள்ள வந்து நான் வந்து பீனா பேராகிராஃப்னு அர்த்தம், கண்டென்ட். இப்போ இதில் வந்து என்ன கொடுக்குறேன், Computer Vathiyar. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து பார்த்தா க்ளோஸ் டேக். இது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? இந்த ஸ்லாஷ் வந்து என்னது? க்ளோஸ் டேக்கை குறிக்குது. ஓகேவா? ஸோ இப்படி தான் இருக்கும். இது ஓப்பன் டேக், இது க்ளோஸ் டேக். இந்த ரெண்டுக்கும் நடுவில் என்னது? ஒரு கண்டென்ட் இருக்கும். சரியா? ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். இதுதான் என்னது? ஒரு டேக்கோடைய ஸ்ட்ரக்சர். அதை இந்த மாதிரி மூணு பகுதியாக பிரித்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் வந்து HTML வந்து இந்த ப்ரௌசர் வந்து HTML first எப்படி படிக்கும்னா மேலேருந்து ஒவ்வொரு லைனாக படிக்கும். சரியா? அந்த ஒவ்வொரு லைனும் எப்படி படிக்கும்னா லெஃப்ட்லேருந்து ரைட் இப்படி படிக்கும். ஃபர்ஸ்ட் இந்த லைனை படிக்கும், அடுத்து லெஃப்ட்லேருந்து ரைட்டு செகண்ட் லைனை படிக்கும், அப்புறம் தேர்ட் லைனை படிக்கும். இப்படி தான் என்ன பண்ணும் ப்ரௌசர் வந்து HTML டாக்குமெண்ட்டை இப்படி தான் ஒன் பை ஒன் லைனாக படிக்கும். ஒன் பை லைன் ஒவ்வொரு லைனாக படிக்கும், மேலேருந்து கீழே, அடுத்து லெஃப்ட்லேருந்து ரைட்டு. ஸோ இந்த டைரெக்ஷனில் தான் படிக்கும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து டேக்கை கொடுக்கும்போது இந்த மாதிரி என்ன பண்ண, கண்டிப்பாக ஓப்பன் க்ளோஸ். ஸோ இந்த ப்ராக்கெட் நீங்கள் கண்டிப்பாக போடணும். ஓகேவா? இந்த ஓப்பன் க்ளோஸ் ப்ராக்கெட்டை கண்டிப்பாக போடணும். அது கூட தான் இதை தான் என்னது டேக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேக்னா என்னது? ஒரு ஓப்பன் டேக் இருக்கும், ஒரு க்ளோஸ் டேக் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆமாம். ஆனால் ஒரு சில டேக்கில் வந்து இந்த க்ளோஸ் டேக் வந்து இருக்காது. சரியா? ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் டேக் இல்லாததை என்ன சொல்லுவாங்கன்னா வாய்டு எலமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. சரியா? நான் செல்ஃப் க்ளோசிங் டேக்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அது எப்படி அந்த மாதிரி அன்க்ளோஸ் டேக்னு சொல்கிறேன், ஏன்னா வாய்டு எலமெண்ட் அப்படின்னு சொல்கிறேன். சரியா? ஸோ இதுக்கு வந்து என்னது? க்ளோஸ் டேக் இருக்காது. சரியா? அப்போ இதெல்லாம் வந்து என்னதுன்னா வாய்டு எலமெண்ட். இது வந்து எந்தெந்த எலமெண்ட்லாம் சொல்லுவாங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஆர் இந்த மாதிரி பிரேக் டேக்கு, பிஆர்னா பிரேக் டேக்கு, அப்புறம் ஹெச்ஆர், ஹெச்ஆர்னா ஹரிசாண்டல் ரூல், இது ஒரு லைன். சரியா? ஒரு லைனை கொடுக்கும் ஹரிசாண்டல் ரூலர். ஸோ ஓகேவா? இது ஒரு டேக்கு. ஏன் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம்ல இமேஜ், இந்த ஒரு டேக்கு. ஸோ இப்படியும் போடலாம், இல்லைன்னா இந்த இதுக்கப்புறம் முடியும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்லாஷ் போடலாம். சரியா? இதுவும் தப்பு கிடையாது. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் போடலாம், இது போடாமலே இருக்கலாம். எப்படினாலும் ப்ரோக்ராம் ரன் ஆகும். சரியா? கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? வாய்டு எலமெண்ட் சொல்லுவாங்க. வாய்டு எலமெண்ட்னா க்ளோசிங் டேக் கிடையாது. சரியா?
ஸோ இப்போ நம்ம டேக்கை பற்றி தெரிஞ்சிட்டோமா? சரி, இப்போ நம்ம ஆல்ரெடி இந்த பேராகிராஃப் எலமெண்ட் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த வாய்டு எலமெண்ட் இந்த ரெண்டு டேக்கை பற்றி பார்க்குமா? PR and HR. So இந்த பிஆர் வந்து என்னது? பிரேக்கு. ஹெச்ஆர் வந்து ஹரிசாண்டல் ரூலர், அதாவது லைன், ஒரு ஹரிசாண்டல் லைனை கொடுக்கும். இப்போ நான் இங்கே வந்து என்ன பண்ணுறேன், ஒரு பேராகிராஃப் டைப் பண்ணுறேன். என்ன டைப் பண்ணலாம்? சரி, LOREM. ஓகேவா? இதை நான் டைப் பண்ணிவிட்டு ஃபார்மேட் டாக்குமெண்ட் கொடுக்குறேன். சரி, இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு நம்மளுடைய அவுட்புட்டில் போய் பார்ப்போம் இந்த பேராகிராஃபை. இங்கே பாருங்கள், நமக்கு பேராகிராஃப் வந்திருக்கு. எனக்கு இப்போ என்னென்னா, இந்த டாட்டுக்கு அப்புறம் இருக்கிற இந்த லைன் வந்து எனக்கு கீழே வரணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுறோம்னா, எங்கே இந்த டாட்டு தானே, இந்த டாட்டுக்கு அப்புறம் இருக்கிற அந்த லைன் வந்து எங்கே வரணும்? இந்த ஸ்க்ரீனில் அவுட்புட்டில் வந்து கீழே தெரியணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பிஆர் டேக்கை யூஸ் பண்ணுறோம். பிஆர், ஓகேவா? பிஆர்னா பிரேக் the line. ஒரு லைனை வந்து ஒரு லைனை இரண்டு லைனாக பிரிக்கிறதுக்கு இந்த பிஆர் டேக் பயன்படுது. ரெண்டு லைனாக இல்லை, நீங்கள் எத்தனை லைனாக பிரிச்சுக்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுது, ஒரு லைனை உடச்சி ரெண்டு மூணு லைனாக காமிக்கிறதுக்கு இந்த பிரேக் டேக் யூஸ் பண்ணுறோம், இந்த பிஆர் டேக்கை யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நான் இப்போ அவுட்புட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த லைனுக்கு கீழே வந்துட்டா. ஸோ இதுதான் எனது பிரேக் டேக்குடைய வேலை. இப்போ எனக்கு இந்த லைனும் எனக்கு கீழே வரணும்னா என்ன பண்ணணும், இந்த டாட்டுக்கு அப்புறம் நம்ம ஒரு பிஆர் டேக் போடணும். பிஆர் சேவ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, அது மூணாவது லைனில் வந்துட்டா. ஸோ அதுக்கு அடுத்த லைன் கீழே உள்ள லைனில் வந்துட்டு. ஸோ இதுதான் எனது பிரேக் டேக்குடைய வேலை. இப்போ அடுத்து ஹெச்ஆர் டேக் பார்க்குமா, இது என்னது? ஹரிசாண்டல் ரூலர். ஒரு லைன், ஒரு ஹரிசாண்டல் லைனை இது உருவாக்கும் இந்த டேக் வந்து. நான் இப்போ என்ன பண்ணுறேன், இதை அப்படியே நான் காப்பி பண்ணி கீழே வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு ரெண்டு பேராகிராஃப் கிடச்சிட்டு. ஓகேவா? இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு பேஜ் வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள். ஓகே, இது பேராகிராஃப் 1, இது பேராகிராஃப் 2. இப்போ நமக்கு நடுவில் வந்து ஒரு லைன் தேவைப்படுது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா, இங்கே நம்ம ஹெச்ஆர் டேக்கை யூஸ் பண்ணுவோமா? ஸோ ஹெச்ஆர், ஸோ இப்போ ஹெச்ஆர், இப்போ ஹெச்ஆர் கொடுத்தாச்சு. இப்போ நான் சேவ் பண்ணுறேன். இப்போ சேவ் பண்ணிவிட்டு நம்மளோட அவுட்புட்டில் போய் பார்க்குமா? பாருங்கள், நடுவில் ஒரு லைன் வந்திருக்கா, ஒரு கோடு. இதுதான் என்னதுன்னா ஹெச்ஆர் டேக், ஹரிசாண்டல் ரூலர், அது ஹரிசாண்டல் லைன் அப்படின்னு சொல்லலாம். சரியா?
ஸோ இப்போ இந்த பிரேக் டேக்னா என்னது, ஹெச்ஆர் டேக் எதுக்காண்டி யூஸ் பண்ணுறோம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டா? ஸோ இமேஜ் டேக் நம்ம ஒரு வீடியோவில் இன்னும் நல்லா தெளிவாக பார்க்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த 3 டேக்கு தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, இன்னும் நிறைய டேக் இருக்குது. சரியா? இன்னும் நிறைய டேக் இருக்குது, நம்ம அதை ஃப்யூச்சரில் போகும்போது பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ டேக்னு என்னென்னு தெரிஞ்சுட்டா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அதை பாருங்கள். ஸோ இந்த வீடியோலையும் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஆப்லேயும் நிறைய நோட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயும் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம ஆப்லேருந்து கொஞ்சம் கொஷின் வரும், நம்ம வீடியோலேருந்து கொஷின் வரும். எல்லா கொஷினும் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு சர்டிஃபிகேட் நமக்கு உங்களுக்கு கிடைக்கும். சரியா? சர்டிஃபிகேட் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் friends. Thank you, thank you so much.